ரசிகர்களுக்கு இந்த படம் எப்படி ஒரு வரப்பிரசாதம்?
கண்டிப்பாக நல்லா இருக்கும்னே, ரசிகர்களுக்கு பிடிக்கும்னே இந்த படம். அவ்வளோதான் ஒரே வரியில் சொல்கிறாருந்தா. என்ன விடுதலையில் எப்படி அதுக்கு முன்னாடி பார்த்த சூரி வேறு, ஒரு காமெடியனை பார்த்த சூரி விடுதலையில் வந்து எப்படி டோட்டலாக ஒரு வேறு ஒரு பரிமாணத்தில் நான் தெரிஞ்சனோ, எல்லாத்துக்கும் வேறு ஒரு சூர்யா தெரிஞ்சனோ, அதே மாதிரி அ அதிலிருந்து கருடனில் கண்டிப்பாக வேறு ஒரு சூர்யா பார்க்கலான்னு நான் நினைக்கிறேன். ம்
Sir, full and full action படமா இருக்குது. காமெடி கூட ஆக்ஷன் எப்படி சார் ஒர்க் அவுட் ஆகும்?
இல்லை, எவ்வளோ ஆக்ஷன் படம் இன்றைக்கி ஆக்ஷன் படம் தானே பல ஹீரோக்களை உருவாக்கியிருக்கு. அப்படிலாம் கிடையாது. காமெடி படமும் இன்றைக்கி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி படங்கள் எவ்வளவோ இருக்குது. நான் அது இல்லை சொல்ல, நல்ல கதையும் வாழ்வியல் அவங்களுக்கு ஒட்டி போ ஒட்டி போ போகக்கூடிய ஒரு கதையாக இருக்கணும். அவங்க அதை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கதையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது காமெடி படமாக இருந்தாலும் சரி, ஆக்ஷன் படமாக இருந்தாலும் சரி, எமோஷ்னல் படமாக இருந்தாலும் அது அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அந்த வகையில் எனக்கு வந்து அமைஞ்சது வந்து நான் காமெடியிலேருந்து எனக்கு விடுதலைன்ற ஒரு படத்தில் தான் எனக்கு அப்படி ஒரு டோட்டலாக வேறு ஒரு ஜேனரில் எனக்கு அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கருடன் அதுலேருந்து வேறு மாதிரி ஒன்று இருக்கும். எமோஷ்னல் ஆக்ஷன் இது ரெண்டுமே இந்த படத்தில் நிறைவாக இருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இது ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன்.
சார், தொடர்ச்சியா
என்ன பார்க்குறப்ப வேற ஒரு பரிமாணத்தில் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தொடர்ச்சியா நாலு படத்துல ஹீரோவா இப்ப வந்து முடிக்க போறீங்க, நாலாவது படம் முடிக்க போறீங்க. ஆஹ் உங்களுக்கு வந்து அந்த இருக்கா காமெடியெல்லாம் இருக்கா?
கேரக்டர்ல ஆக்ட்ரஸா
இல்லை, அப்படிலாம் இல்லை. எனக்கு இந்த நடிகனாக இருக்கு, நான் ஒரு நடிகனாக இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. காமெடின்றது அது ஒரு அது அதோட வேற ஒரு பார்வை. அது நான் வந்தோமா போனோமா என்னோடய சீன்ஸ் மட்டும் நல்லா வரணும், அந்த இடத்துல நான் நல்லா ஸ்கோர் பண்ணணும். ஒரு காமெடியனாக என்னை கமிட் பண்ணனால அந்த படத்தில் என்னோடய பங்களிப்பு அந்த படத்துக்கு வெற்றிக்கு அதிகமாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு நடிகனோட பார்வையிலிருந்து எனக்கு தோணும். ஒரு காமெடியனாக இருந்து இப்போ கதை நாயகனாக நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு பொறுப்பு அதிகமாக இருக்குது. நான் அப்படி என்னோடய சீனை மட்டும் நான் பார்க்க முடியாது. நான் அது ஒட்டுமொத்த நான் கதை படத்தோட டிசைன்லேருந்து படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நான் எல்லாத்தையுமே நான் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துக்கும் நம்மளுக்கும் தயாரிப்பாளருக்கு டேரக்டருக்கு அடுத்து நமக்கும் அந்த படத்தோட பொறுப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நான் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம்,
சார், உங்களுடைய இந்த காமெடி நிரப்புறதுக்கு வருவாங்களா? இல்லை மறுபடியும் அந்த இடத்த உங்களுடைய
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக அது இல்லை. இங்கே சினிமாவில் யா இந்த இடம் இவங்களுக்கான இடம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு இடத்துக்கான ஒவ்வொருத்தரும் ஒரு ஒன்று பதிவு பண்ணிட்டு போவாங்க. ஸோ அவங்க அடுத்த இடத்துக்கு போகிறப்ப அந்த இடத்த கண்டிப்பாக அதை நினைக்கிற விதமாக இன்னொரு நடிகர் வந்துடே ஆவாங்க. அது ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சினிமா காலகட்டத்தில் யாரோட இடத்த யார் நிரப்ப முடியாது அப்படிலாம் கிடையாது. ஸோ அதுக்கு அதுக்கு ஈக்குவலாக அந்த கண்டிப்பாக இன்னொரு நடிகர் அந்த இடத்துக்கு வருவாங்க.
மீண்டும் சூரிய
கண்டிப்பாக அதுக்கான நல்ல கதை அமைஞ்சால் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். அதனால் ஒன்றும் இல்லை, தாராளம் பார்க்கலாம்.
சார், படம் வெளியீடு படம் வெளியீடுல ஏதாவது சிக்கல் இருக்கா? ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து விஷால் படத்துக்கு வந்து சிக்கல் இருந்துச்சு.
ம்
இப்போ உங்கள் படத்துக்கு ஏதாவது சிக்கல் இருக்கா? எப்படி இருக்கு?
இல்லையே, நல்ல ஆரோக்கியமாக இருக்கே.
சிறப்பாக இருக்குது.
ஏன்னா விஷால் சொல்லியிருந்தாரு, ரிலீஸ் பண்ணதுல கொஞ்சம் ட்ரபிள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு, பேட்டியிலேயே சொல்லியிருந்தாரு.
திரையரங்கு கிடைக்கிறதுல கொஞ்சம்.
திரையரங்கு கிடைக்கல அப்படின்னு.
ஓ இல்லை இல்லை, ஏன்டா அந்த நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்திருக்கலாம். அதனால் கொஞ்சம் தேட்டர் விஷயத்தில் கொஞ்சம் அவங்க எதிர்பார்த்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கலாம். இது முப்பத்தி ஒன்றுன்றது டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே தேட்டர்கள் ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம நம்ம படத்துக்கு கருடனுக்கு இது மேக்ஸிமம் தமிழ்நாடு ஃபுல்லாமே தேட்டர் நல்ல தேட்டராகவே இருக்குது. எல்லா தேட்டருமே இப்போ இந்த படம் ஓடும்னு நினைக்கிறேன்.
இப்போ விடுதலை டூ வந்து எப்போங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது.
Sir, Viduthalai two
ஏன்னா எதிர்பார்ப்போடு இருக்காங்க ரசிகர்கள், உங்க ரசிகர்கள்.
இப்போ
பார்ட் ஒன்னு பயங்கரமான ஒரு ஹிட். பார்ட் டூ எப்போ வந்து ரிலீஸ் ஆகும்?
ஆமாம், விரைவில் அந்த படம் விடுதலை டூ வந்துடும். ஏனென்றால் பார்ட் ஒன்று எந்த அளவுக்கு வெற்றி ஆச்சோ அதை விட ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு விடுதலை பார்ட் டூ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஷூட்டிங் கொஞ்சம் இருக்குது. இன்னும் அவர் சேதுக்குலாம் கொஞ்சம் சேது மாமாவுக்குலாம் கொஞ்சம் அவரோட சீன்ஸில் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஆகஸ்ட் செப்ட் ஆகஸ்ட்டில் செப்டம்பர் அந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இருக்கீங்க. ஆனால் வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்துக்கிட்டு போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில முன்னணி கதாநாயகர்கள் கூட இப்பவும் வந்து புகைப்பிடிக்கிறது, மது அருந்தது, இந்த மாதிரி வந்து அதுக்கு ஒரு வழிகாட்டியாக தானே இருக்கிறாங்க. அது இனி காலங்களில் தான் மாறுமா?
காட்சிகள்லாம் தவிர்க்காம அப்படியே தான் இருக்கு அந்த சினிமாவில்.
காட்சிகள், பட காட்சிகள்,
அதை அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை இல்லை, என்னோட கருத்தில் அது எதுவுமே இல்லை. அது சில படத்துக்காக சில கதைக்காக அவங்க சில இது பண்ணுறாங்க. அதான் முன்னாடியே போட்டுறாங்களே ஒரு சீனில் முன்னாடியே மது அருந்தக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, அதுக்கான தனி ஒரு கார்டாகவே அதை போட்டுறாங்க. அதை தாண்டி கதைகளுக்கு தேவைப்படுது. ஆனால் அது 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 சரின்னு நான் சொல்ல மாட்டேன் நான். ஆமாம், அப்படின்னு கதைக்காக தேவைப்படுது. அதை எடுத்துக்கிற வேண்டிய ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் சினிமாவை எதை எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிட்டால் போதும். தேவையில்லாத எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறையா நல்ல விஷயங்கள் சினிமாவில் சொல்கிறாங்களே, ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறையா சொல்கிறாங்களே, அதையுமே ஃபாலோ பண் பண்ணி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லையா?
அது ரசிகர்கள் குறிப்பாக அதை தானே சார் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக அது போ
ஹீரோ மாதிரி ஒரு ஸ்மோக் பண்ணுறது, ஒரு தண்ணி அடிக்கிறது, ஒரு பொது இடங்கள்லேயே இன்னைக்கு அதெல்லாம் ட்ரோல் மாதிரி.
இல்லை இல்லை, அது எல்லா எல்லா துறையிலுமே சில விஷயங்கள் அது இருந்துக்கிட்டு அதுக்கு முழுமையாக எந்த துறையுமே எந்த இது இல்லாமல் இல்லை. இது அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் சினிமா காலகட்டங்களில் இது ஒரு இருக்கிறத சினிமாவை பதிவு பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக அதுவும் போக போக உங்களுடைய கேள்விகளுக்கான இது விடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக அதுவும் குறைஞ்சிட்டு வந்துன்னு நினைக்கிறேன்.
ஈவன் நீங்க நடிச்ச அந்த புரோட்டா சீன் கூட இன்னமும் அந்த புரோட்டாக்கு ஃபேமஸ். ஏன்னா நீங்க சாப்பிட்டது தான் அந்த புரோட்டாக்கு ஃபேமஸ். அந்த மாதிரி கதையோட ஒன்றி போயிடுறாங்க இல்லையா ரசிகர்கள் உங்களுடைய.
அந்த மாதிரி அந்த மாதிரி மூவிகளுக்கு என்ன மாதிரி அட்வைஸ் பண்ணுவீங்க?
இல்லை, தயவுசெய்து அதுலேருந்து வெளியில் வந்துருங்க. அது எல்லாரும் இருக்கிறது இல்லை, கொஞ்சம் பேர் இருக்காங்க. அது முன்னாடி விட இன்றைக்கி இந்த போதை பழக்கத்துக்கு நிறைய இளைஞர்கள் கொஞ்சம் உள்ளே போயிட்டுருக்காங்க. தயவுசெய்து அதுலேருந்து வெளில வந்துருங்க. அது எந்த விதத்துலேயும் நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆரோக்கியம் இல்லை. அது அதனால் பல குடும்பங்கள் ரோட்டுக்கு வந்திருக்க நம்ம பார்த்துட்ருக்கோம். தயவுசெய்து அது இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். முழுமையாக வெளில வந்துடுறது நல்லது.
சமூக சேவை.
நல்ல விஷயம். அந்த சமூக சேவை அவருடைய நல்ல மனசுக்கு லாரன்ஸ் மாஸ்டருக்கு உண்மைக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன்.
டைம் நாலு மணி ஃப்ளைட்டு, ரெண்டு மணிக்கு இங்கேருந்து கிளம்பணும். அங்கே இருக்கும் சார்.
ரொம்ப ஒரு நல்ல விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக அது எனக்குமே தெரியும். நானும் அவர் நடத்திட்டு இருக்க அந்த விழாவுக்கு நானும் ஒரு நேரத்தில் கலந்துருக்கேன்.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஓட்டு போட முடியல, அதுக்காக மேற்கொண்டு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
சார் இப்போ இளையராஜா வைரமுத்து
எப்படி?
நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட முடியாத ஒரு சர்ச்சை உருவாச்சு.
ம்
நடிகர் சூர்யாலேயே ஓட்டு போட முடியல அப்படின்ட்டு அதுக்கு ஏதாச்சும் மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்தீங்களா சார்?
இல்லை, நடிகர் சூர்யாலே அப்படின்னு கிடையாது. நானும் ஒரு சராசரி உங்களில் ஒருத்தன் தான். நான் வந்து அது எனக்கு பேர் விடுபட்டு போச்சு. ஆமாம், அதுக்கான காரணம் நான் குறிப்பிட்டு வாங்கன்னு சொல்ல முடியலை. பட் இருந்தாலும் அதை அதை சரி செஞ்சுருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பொதுமக்கள் நிறைய பேர் இந்த வட்டம் அது சூரி சூரி நடிகர்ன்றனால வெளியில் தெரியுது. அப்போ சூரி மாதிரி எத்தனையோ கிட்டத்தட்ட ஒரு ஏகப்பட்ட பேருக்கு இந்த வட்டம் ஓட்டு எப்படியோ விடுபட்டு போச்சு. அது இந்த அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கண்டிப்பாக அதை அதை சரி பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சரியாயிடும். இப்போ மதுரையில் அம்மன் ரெஸ்டாரண்ட் இப்போ வரைக்கும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேரும் புகழோடு இன்றைக்கி அது இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே கேட்குறது அதை எல்லா ஊருக்கும் கொண்டு வாங்க. விரைவில் சென்னைக்கு க வர்றதுக்கான வேலைகளை ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம்.